Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டி தனியார் பள்ளி கழிவுநீர் தொட்டிக்குள் விழுந்து குழந்தை உயிரிழந்த சம்பவத்தில் பள்ளி தாளாளர் உள்ளிட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பள்ளி தாளாளர், பள்ளி முதல்வர் உள்ளிட்ட 3 பேரை கைது செய்து தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், சொல்லுங்க, இந்த சம்பவம் எப்போது நிகழ்ந்தது? இந்த சம்பவம் தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டியில் இயங்கி வரும் செயின்ட் மேரிஸ் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் UKG படித்து வந்த 5 வயது குழந்தை லியா லட்சுமி நேற்று பள்ளி உணவு இடைவேளையின் போது பள்ளி வளாகத்தில் இருந்த கழிவு நீர் தொட்டிக்குள் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தது. பள்ளி வளாகத்தில் மூடப்படாமல் இருந்த கழிவுநீர் தொட்டிக்குள் விழுந்து குழந்தை உயிரிழந்த சம்பவம் பல்வேறு தரப்பினரிடையேயும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் உயிரிழந்த குழந்தை லியா லட்சுமியின் தந்தை பழனிவேல் தனது குழந்தையின் இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் நேற்று புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் சந்தேக மரணம் என்ற பிரிவில் முதல் கட்டமாக விக்கிரவாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பள்ளி கழிவறை தொட்டிக்குள் விழுந்து குழந்தை லியா லட்சுமி உயிரிழந்தது தொடர்பாக பள்ளி தாளாளர் எமில்டா, பள்ளி முதல்வர் டொமில்லா மேரி, உயிரிழந்த குழந்தை லியா லட்சுமியின் வகுப்பு ஆசிரியை ஏஞ்சல் உள்ளிட்ட 3 பேரையும் இன்று அதிகாலை விக்கிரவாண்டி தனிப்படை போலீசார் அழைத்து சென்று ரகசிய இடத்தில் வைத்து தீவிர விசாரணை நடத்தினர். பல மணி நேரம் நீடித்த இந்த விசாரணையின் முடிவில் சந்தேக மரணம் என பதிவு செய்யப்பட்டிருந்த FIR மாற்றம் செய்து 2 சட்டப்பிரிவுகளை இணைத்து அலட்சியத்தால் நிகழ்ந்த கொலை என்றும் அஜாக்கிரதையாக செயல்பட்டு குழந்தை உயிரிழப்பிற்கு காரணமாக இருத்தல் என்றும் 2 சட்டப்பிரிவுகளின் கீழ் விக்கிரவாண்டி போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி தாளாளர் எமில்டா, பள்ளி முதல்வர் டொமிலா மேரி, உயிரிழந்த குழந்தை லியா லட்சுமியின் வகுப்பு ஆசிரியை ஏஞ்சல் உள்ளிட்ட 3 பேரையும் தற்போது போலீசார் கைது செய்து தொடர்ந்து அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.